பாரதிராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் மாரடைப்பால் சற்று முன்னர் காலமானார். 1999ஆம் ஆண்டு பாரதிராஜா இயக்கிய தாஜ்மஹால் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக இவர் அறிமுகமானார். பின்னர் சமுத்திரம், கடல் பூக்கள், அல்லை அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட படங்களில் இவர் ஹீரோவாக நடித்தார். ஆனால் ஹீரோவாக பெரிதாக பேசப்படவில்லை. ஈஸ்வரன், மாநாடு, பிரம்மன், சாம்பியன் போன்ற படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தார். 2023ஆம் ஆண்டு வெளிவந்த மார்கழி திங்கள் என்ற படத்தின் மூலம் இவர் இயக்குநராக அறிமுகமானார். இனி இயக்குநராக தொடர்ந்து பல படங்களை இயக்குவார் என எதிர்பார்த்த நிலையில் இவருடைய திடீர் மரணம் திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இவரது மறைவின் செய்தி கேட்டு அதிர்ச்சியில் ஆழ்ந்த திரையுலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் மனோஜின் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: நடிகரும் இயக்குநர் பாரதிராஜா அவர்களின் மகனுமான மனோஜ் பாரதி அவர்கள் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றேன். தனது தந்தையின் இயக்கத்தில் தாஜ்மஹால் திரைப்படம் மூலம் அறிமுகமாகி சமுத்திரம், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் என தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து தனக்கென தனியான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொண்டவர் மனோஜ் அவர்கள். இயக்கம் உள்ளிட்ட துறைகளிலும் முயன்று பார்த்தவர் மனோஜ். இளம் வயதில் அவர் எதிர்பாராத விதமாக மறைந்துவிட்டது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அன்பு மகனை இழந்து வாடும் இயக்குநர் இமயம் பாரதிராஜா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் திரைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார்.